காலையில் நாம் தூங்கி எழுந்தவுடன் எந்த உணவுப் பொருட்களை தவிர்க்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். Coffee, tea. Coffee மற்றும் டீயில் கார்ஃபைன் அதிகமாக உள்ளதால் இது உடல்நலக் கோளாறை ஏற்படுத்தும். காலையில் தண்ணீர் குடித்த பின் காஃபி, டீ அருந்துங்கள். வாழைப்பழம். வாழைப்பழத்தில் மெக்னீசியம் அதிகம் காணப்படுகிறது. காலையில் வெறும் வயிற்றில் இதை நாம் சாப்பிட்டால் மெக்னீசியம் அதிகரித்து கால்சியம் மற்றும் மெக்னீசியத்தில் சமமற்ற நிலை ஏற்படும். அதனால் வாழைப்பழத்தை தவிர்க்க வேண்டும். தயிர். காலையில் வெறும் வயிற்றில் தயிரை குடித்தால் அதில் உள்ள பாக்டீரியாவானது வயிற்று படலத்துடன் சேர்ந்து வினைபுரிந்து வயிற்று உப்பு சத்தை ஏற்படுத்தும். காலையில் தயிர் குடிப்பதை தவிர்க்கவும். சோடா. சோடாவில் கார்போனேட்டட் ஆசிட் அதிகமாக இருக்கும். வெறும் வயிற்றில் குடிக்கும் பொழுது அவை வயிற்றில் உள்ள அமிலங்களுடன் கலந்து அசௌகரியத்தை ஏற்படுத்தும். மேலும் குமட்டல் வரும். தக்காளி. தக்காளி இரைப்பையில் உள்ள அமிலங்களுடன் கலந்து கரைய முடியாத ஜெல்லை உருவாக்கும். இதனால் வயிற்றில் கற்கள் கூட உருவாகும். மாத்திரைகள். மாத்திரைகளை எப்போதுமே வெறும் வயிற்றில் எடுக்கக்கூடாது. வெறும் வயிற்றில் எடுத்தால் அவை வயிற்றில் உள்ள படலத்தை அரிப்பதோடு வயிற்றில் காணப்படும் அமிலங்களுடன் கலந்து உடலில் ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கிவிடும். ஆல்கஹால். காலையில் வெறும் வயிற்றில் ஆல்கஹால் குடித்தால் அதில் உள்ள சேர்மங்கள் வயிற்றுப் படலத்தில் எரிச்சலை ஏற்படுத்தும். இதை தொடர்ந்து நாம் செய்து வந்தால் வயிற்றுப்படலம் அரிக்கப்பட்டு உடல் மிகுந்த அபாயத்துக்கு உள்ளாகும். காரமான உணவுகள். காரமான உணவுகளை எப்பொழுதுமே வெறும் வயிற்றில் உட்கொள்ளக்கூடாது. அப்படியே உட்கொண்டால் வயிற்றில் உள்ள அமிலத்துடன் காரம் சேர்ந்து வயிற்றில் கடுமையான எரிச்சலை ஏற்படுத்துவதோடு பிடிப்புகளையும் ஏற்படுத்தும். சர்க்கரை வள்ளி கிழங்கு. சர்க்கரை வள்ளிக்கிழங்கில் உள்ள டானின் மற்றும் பெக்டின் குடல் வாலை தூண்டி அதிகப்படியான செரிமான அமிலத்தை சுரக்க செய்து நெஞ்செரிச்சலை ஏற்படுத்தி மேற்கொண்ட உணவுகளை காலையில் தவிர்த்து தண்ணீர் அல்லது நீராகாரம் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை பருகி அதன் பிறகு இந்த உணவுப் பொருட்களை எடுத்து ஆரோக்கிய வாழ்வுக்கு வித்திடுங்கள்.